இந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வர வைக்க. வத்தல் போட தெரியாதவங்க கூட இந்த மாதிரி மெத்தடில் வெயில் இல்லைனாலும் பரவாயில்ல, aval vadam போடலாம். ரொம்ப ஈஸிங்க. நான் இலை aval vadam தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சா நல்லா பொல பொலன்னு வந்திருக்கு. இப்போது இதோட நம்ம வந்து பெருங்காயம் உப்பு சேர்த்துக்கலாம். அடுப்பில் வச்சு கிளற வேண்டிய அவசியம் இல்லைங்க. உப்பு, அப்புறம் கொஞ்சமாக சீரகம், அப்புறம் பெருங்காயம். பிகினர்ஸ் கூட போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வத்த மிளகாய், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வத்த மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரே ஒரு வத்த மிளகாய் எடுத்திருக்கேன். அப்புறம் நம்ம எடுத்து வச்ச aval, அதாவது ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த aval சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. பார்த்து பார்த்து தண்ணி ஊற்றிக்கலாம். இதை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்பையும் கொஞ்சமாக அந்த மிக்சியில் வந்து ரோல் ஆகுது, கட்டியாகிடுது. இப்போது அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இதுக்கு வந்து காய்ச்சவே வேண்டாம். பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு. இதை கிள்ளு வடை மாதிரி வெங்காயம் சேர்த்தும் போடலாம், இல்லைன்னா முறுக்கு வடை மாதிரியே போடலாம். நான் எல்லாத்தையும் வழிச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு பைப்பிங் பேக் எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பைப்பிங் பேகு 2 ரூபா தான். இதில் வந்து நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். ஒரு கிளாஸ் வச்சுட்டு இதுக்குள்ளே நம்ம அரைச்ச aval விழுதாக ஃபில் பண்ணிக்கலாம். இந்த ஹோலை உங்களுக்கு தேவையான மாதிரி போட்டுக்கோங்க. அப்படியே இதை நல்லா முறுக்கி கொடுத்து கீழே வரா மாதிரி பண்ணிக்கலாம். பாருங்கள், கீழே வருது. தேவையான அளவு நல்லா ஈஸியாகவே விழுங்க. எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு நீங்கள் போட்டுக்கோங்க. முறுக்கு மாதிரி போடணுன்னா இந்த ரவுண்ட் ஷேப் வேணும்னாலும் ரவுண்ட் ஷேப்பாக போட்டுக்கோங்க. இல்லை நீள நீளமாக வடகம், முறுக்கு வடகம் மாதிரி போடணுன்னா, நீட்டு வத்தல் மாதிரி போடணுன்னாலும் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு வேணும்னாலும் ரவுண்ட் ஷேப்புக்கு போட்டுக்கோங்க.
வெயிலில் காஞ்சோன்னா நல்லா சுருங்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 15, ஒரு கப் மாவில் 15 aval வடாம் முறுக்கு வடாம் ரெடி ஆகிடுது. இப்போ இதை நல்லா காயட்டும். நான் வீட்டிலேயே வச்சு காய வைக்கிறேன். மறுநாள் மாடியில் கொண்டு போயிடுவேன். இதை வந்து நல்லா காஞ்சி அதுக்கப்புறம் பொரித்து காமிக்கிறேன். aval வடாம் ரெடி ஆகிடுது பாருங்கள். முந்தா நேற்று போட்டவங்க 2 நாளாக நான் காய வச்சேன். நம்ம இது கிளற வேண்டாம், வெறும் அவலை சுத்தப்படுத்திட்டு ஊற வச்சுட்டா போதும். ஊற வச்சுட்டு புழிய வேண்டியதாங்க. என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் இருக்கணும், சீரகம், வத்த மிளகாய் சேர்த்துருக்கேங்க. காய வச்சு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதை வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சோன்னே இந்த வடாமை நம்ம போட்டு பொரிக்கலாம். aval வடாம் இது ஈஸியான மெத்தடு. கஷ்டப்பட்டு கிளற வேண்டாம், ரொம்ப ஊற வச்சு பண்ணுற வடகம் இது. எண்ணெய் காஞ்செடுத்துன்னா நம்ம வேண்டிய அளவு வடாமல் போட்டு பொரிச்சிடலாம். பாருங்க, நல்லா பொரிஞ்சு வருது. பாருங்கள், அருமையாக பொரிஞ்சு வந்தாச்சு aval வடகம். ரொம்ப ஈஸியாக aval வடாம் செஞ்சிடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.